கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும்.
வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். கவிதை சொல்லும் கதையூடாக மீண்டும் ஒரு கவிதை. இக்கவிதை எழுதியவர் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. கவிதை இன்றைய சிறியோர் நாளைய பெரியோர். ஆக்கம் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. ஊட்டும் பாலில் பாசம் வேண்டும், பாடும் தாலாட்டில் கனிவு வேண்டும். கோபம் தெரியாத மழலை அவன் காட்ட வேண்டாம், கோபம் முகத்தில் பழகிவிடுவான் பல பல தீய குணங்கள். ஊட்டும் பாலில் பாசம் வேண்டும், பாடும் தாலாட்டில் கனிவு வேண்டும். கோபம் தெரியாத மழலை அவன் காட்ட வேண்டாம், கோபம் முகத்தில் பழகிவிடுவான் பல பல தீய குணங்கள். பிறக்கும் குழந்தையிடம் தவறுகள் இல்லை, வளர்க்கும் கரங்கள் அதனை தவற விடலாம். பிறந்த இடத்தில் குறைகள் இருக்கும், சேற்றில் செந்தாமரை போல் பெற்றவர் வளர்ப்பில் அவன் சீர்பெறுவான். பிறக்கும் குழந்தையிடம் தவறுகள் இல்லை, வளர்க்கும் கரங்கள் அதனை தவற விடலாம். பிறந்த இடத்தில் குறைகள் இருக்கும், சேற்றில் செந்தாமரை போல் பெற்றவர் வளர்ப்பில் அவன் சீர்பெறுவான். தாயின் அன்பை பெற்றவன் மற்றவரை நேசிப்பான். தந்தையின் நல்ல அறிவை பெற்றவன் நாளும் தெரிந்தவன் ஆவான். ஆசானிடம் அனைத்தையும் பெற்று நாடு போற்றும் நல்லவன் ஆவான். தாயின் அன்பை பெற்றவன் மற்றவரை நேசிப்பான். தந்தையின் நல்ல அறிவை பெற்றவன் நாளும் தெரிந்தவன் ஆவான். ஆசானிடம் அனைத்தையும் பெற்ற நாடு போற்றும் நல்லவன் ஆவான். ஊக்கம் காட்டினால் அவன் உயர்வடைவான், பாராட்டினால் அவன் பலம் பெறுவான். வளரும் போதே செடி நேராக வேண்டும், வளர்ந்த பின் முறிந்து விடும், நேராக்க வேண்டாம். ஊக்கம் காட்டினால் அவன் உயர்வடைவான், பாராட்டினால் அவன் பலம் பெறுவான். வளரும் போதே செடி நேராக வேண்டும், வளர்ந்த பின் முறிந்து விடும், நேராக்க வேண்டாம். சாக்கடையில் சேரும் நதி கழிவு நீராகி விடுகிறது. கடலில் கலந்த நதி உவர் நீர் ஆகிவிடுகிறது. சேரும் இடம் பார்த்து சேர வேண்டும், பெற்றவர் பேர் சொல்லி வாழ வேண்டும். சாக்கடையில் சேரும் நதி கழிவு நீராகி விடுகிறது. கடலில் கலந்த நதி உவர் நீராகி விடுகிறது. சேரும் இடம் பார்த்து சேர வேண்டும், பெற்றவர் பேர் சொல்லி வாழ வேண்டும்.
சகோதரி கவிஞர் திரேசா இந்திராணி, அற்புதம். வாழ்த்துக்கள் உங்கள் வரிகளுக்கு. மீண்டும் அடுத்த வரிகளோடு சந்திப்போம். செதுக்கிய வரிகளுக்கு ரொம்பவும் நன்றி கூறிக்கொண்டு என் அன்பான அன்பு உள்ளங்கள், ஆதரவு தரும் என் அன்பு உள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் இப்போது விடைபெற்று மீண்டும் வருவேன் என்ற நம்பிக்கையில் நான் விடைபெறுகின்றேன். பிரிவோம், சந்திப்போம். நன்றியுடன் இது ஆர் மோகன்.
நஞ்சை நெஞ்சிலே மறைத்திருக்கும், நம்பும் நல்லவர் குடி கெடுக்கும். உண்மை இதை உணர்ந்து நன்மை பெற படித்து உலகினில் பெரும் புகழ் சேர்த்திடடா.
பள்ளியில் சென்று கல்வி பயின்று பலரும் போற்ற புகழ் பெறுவேன்.
சபாஷ். கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும். கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும். அக்கம் பக்கமே பாராது, ஆட்டம் போடவும் கூடாது. அக்கம் பக்கமே பாராது, ஆட்டம் போடவும் கூடாது. அழுவதும் தவறு, அஞ்சுவதும் தவறு, எது வந்த போதிலும் எதிர்த்து நில்லு.
அஞ்சா நெஞ்சம் கொண்டு வாழ்வேன், இந்த நாட்டின் வீரனாவேன்.
சபாஷ். தன்னன் தனிமையில் நீ இருந்தால் துன்ப புயலுமே உன்னை சூழ்ந்தால். தன்னன் தனிமையில் நீ இருந்தால் துன்ப புயலுமே உன்னை சூழ்ந்தால். கண் கலங்குவாயா, துணிந்து நிற்பாயா, கண்மணி என கதை சொல்லிடு நீ.
புயலைக் கண்டு நடுங்க மாட்டேன், முயன்று நானே வெற்றி கொள்வேன்.
சபாஷ். கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும். கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகரின் உலகம்.